அன்பான பக்தர்களே, இன்று நாம் பங்குனி உத்திரம் நாளின் ஆன்மீக முக்கியத்துவத்தை பற்றி பார்ப்போம். பங்குனி உத்திரம் என்பது பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரும் புனித நாளாகும். இந்த நாள் பல தெய்வ திருமணங்களுக்காக முக்கியத்துவம் பெற்றது. இந்த திருநாளில் பல தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதனாலேயே இந்த திருமணங்களுடன் நெருங்கிய தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது. ஈசனும் அம்மையுமான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்ற நாள் இந்நாள். முருகப்பெருமான் தன் தந்தை சிவபெருமானின் அறிவுரைப்படி தெய்வானையை மணம் முடித்துக் கொண்டார். இந்த திருமணம் பங்குனி உத்திர நாளில் நடைபெற்றதாக நம்பப்படுகிறது. மேலும் ராமாயண காவியத்தில் வரும் ராமர் மற்றும் சீதா தேவியின் திருமணமும் இந்த நாளில் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்நாள் மகாலட்சுமி ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. லக்ஷ்மி தேவி பாற்கடலில் இருந்து தோன்றிய நாளாக இது கூறப்படுகிறது. அத்துடன் மகாலட்சுமி பங்குனி உத்திரம் விரதத்தை அனுசரித்து தான் மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள். இந்நாளில் தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் நடைபெறும். பங்குனி உத்திர நாளில் திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவிலில் உள்ள 7 புனித குளங்களில் ஒன்றான தும்புரு தீர்த்த தலத்தில் லட்சக்கணக்கான தேவர்கள் நீராடுவதாக குறிப்பிடப்படுகிறது. எனவே கோவில் குளத்தில் நீராடுவது நம்மை மறுபிறவி சுழற்சியிலிருந்து விடுவிப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் பங்குனி உத்திரத்தன்று தானம் மற்றும் தர்மம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். தர்ம செயல்களில் ஈடுபடுவது மிகவும் புண்ணியமான காரியமாக கருதப்படுகிறது. இவ்வாறு செய்வதால் நம்முடைய பாவங்கள் நீங்கி நற்பேறுகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திரத்தன்று செய்ய வேண்டிய பரிகார பூஜைகள். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், திருமண தடைகள் போன்றவற்றை நீக்க பங்குனி உத்திர நாளில் சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கம். இந்த பூஜைகள் நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி நேர்மறையான எண்ணங்களை வழங்கும். பங்குனி உத்திர நாளில் தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக முருகன் கோயில்கள் மற்றும் சிவன் கோயில்களில் இந்த நாள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். கோயில்களில் திருக்கல்யாணம், அபிஷேகம், தீபாராதனை போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகளும் நடைபெறும். பங்குனி உத்திரம் என்பது ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் இறைவனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்வின் நல்லிணக்கம், செல்வம், பொருள், ஆரோக்கியம் போன்ற நற்பேறுகளை பெறலாம்.